அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதீன் வ அலா அலி முஹம்மதீன் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது வருமானத்தில் பரக்கத்து ஏற்பட ஓத வேண்டிய சிறப்பான ஒரு சூறாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு மனிதர் அவர் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தில் பரக்கத்து ஏற்பட கீழ்காணும் இந்த சூறாவை தினமும் 100 தடவை வீதம் ஓதி வந்தால் வருமானத்தில் பரக்கத்து ஏற்பட்டு நல்ல நிலைமை ஏற்படும். அப்பேற்பட்ட சிறப்பான சூரா சூரா ஃபலக். குல் அவுது பிரபி ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காஷிக்கின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாதி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். நாம் அனைவருக்கும் தெரிந்த இந்த சிறிய சூறாவை தினமும் ஓதி இதனுடைய முழு பலனை அடையக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் நம்முடைய வருமானத்தில் பரக்கத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது மாதிரியான சிறப்பான வீடியோ உங்களை வந்தடைய வேண்டும் என நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.